வணக்கம். Suriyan News Tv-க்காக செய்தி வாசிப்பவர் வளர்மதி. தேவி கருமாரியம்மன் கோவில் கருவறை வாசற்கால் நிறுவுதல், மூன்று புதிய கோபுரங்கள், இரண்டு முகப்பு மண்டபங்கள் அமைச்சர்கள் சேகர்பாபு, நாசர் அடிக்கல் நாட்டினார். திருவேற்காடு தேவி கருமாரியம்மன் கோவில் பிரசித்தி பெற்ற அம்மன் ஸ்தலங்களில் ஒன்றாகும். இந்த கோவிலுக்கு தமிழகம் மட்டுமன்றி ஆந்திரா, கர்நாடகா, புதுவை உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் இருந்தும் ஏராளமான பக்தர்கள் தினமும் வந்து அம்மனை தரிசனம் செய்துவிட்டு செல்கின்றனர். அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள இந்த கோவிலில் தற்போது கும்பாபிஷேகம் செய்வதற்காக பாலாபிஷேகம் செய்யப்பட்டு திருப்பணிகள் நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக தேவி கருமாரியம்மன் திருக்கோவிலில் கருவறை வாசற்கால் நிறுவுதல், மூன்று புதிய கோபுரங்கள் மற்றும் இரண்டு முகப்பு மண்டபங்களுக்கான கட்டுமான பணிகளை அடிக்கல் நாட்டும் விழா இன்று காலை கோவில் வளாகத்தில் நடைபெற்றது. இதில் இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் பி கே சேகர் பாபு, சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் ஆவடி சாமு நாசர் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து அடிக்கல் நாட்டினர். முன்னதாக சிறப்பு அபிஷேகங்கள் செய்யப்பட்டு விசேஷ அலங்காரம் செய்யப்பட்டு பூஜைகள் ஆராதனைகள் நடைபெற்றன. அதன் பின்னர் அமைச்சர் சேகர் பாபு அளித்த பேட்டியில் கூறியதாவது: மூலஸ்தானத்திற்கு வாசக்கால் அமைக்கும் பணி இன்று தொடங்கியுள்ளது. பத்தொன்பது ஆண்டுகளுக்கு பிறகு இந்த கோவில் குடமுழுக்கு பணி நடைபெற உள்ளது. திருத்தணி கோவிலுக்கும் பெருந்திட்ட திரள் பணி நடந்து வருகிறது. ரூபாய் நாற்பத்தி ஏழு கோடி செலவில் சிறுவாபுரி கோவிலுக்கும் சாலை விரிவாக்க பணி நடந்து வருகிறது. இந்த ஆட்சியில் கோயில் திருப்பணிகளுக்காக ஆயிரத்தி ஏழு கோடி ரூபாய் அரசு நிதியை முதல்வர் வழங்கியுள்ளார். ரூபாய் ஆயிரத்து முன்னூறு கோடி உபயதாரர்கள் வழங்கியுள்ளனர். இதுவரை இரண்டாயிரத்தி எட்நூத்தி எண்பது குடமுழுக்கு நிறைவு பெற்றுள்ளது. ஜூன் ஜூலை மாதத்தில் இது மூன்று ஆயிரத்தை கடக்கும் என்றார் அவர். இந்த நிகழ்ச்சியில் இந்து சமய அறநிலைத்துறை ஆணையர் பி என் ஸ்ரீதர், திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் மு பிரதாப், ஆவடி மாநகராட்சி மேயர் கு உதயகுமார், திருவேற்காடு நகர்மன்ற தலைவர் என் இ கே மூர்த்தி, துணைத் தலைவர் ஆனந்தி ரமேஷ், திருக்கோயில் அறங்காவலர் குழு தலைவர் டெக்கான் என் கே மூர்த்தி, இணை ஆணையர் ஆ அருணாச்சலம், அறங்காவலர் குழு உறுப்பினர்கள் மற்றும் அலுவலர்கள் கோவிந்தசாமி, சந்திரசேகர் செட்டி, சாந்தகுமார் வளர்மதி, தலைமை செயற்குழு உறுப்பினர் கே ஜே ரமேஷ், ஆவடி மாநகர பொறுப்பாளர் சன் பிரகாஷ், ஒன்றிய செயலாளர் பாசா கமலேஷ், முன்னாள் மாவட்ட காங்கிரஸ் தலைவர் லயன் ரமேஷ், அறநிலையத்துறை அதிகாரிகள் மற்றும் திமுக நிர்வாகிகள் அடிப்படை பலர் கலந்து கொண்டு இந்த விழாவை சிறப்பித்து முடித்தனர். நன்றி, வணக்கம்.
Sir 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 இங்கே பாருங்க சார்.
ஓம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய குரு சுக்ரசனிभ्यश्च ராகவே கேதவே.
இல்லாத அளவிற்கு மாண்புமிகு தமிழக முதல்வர் பொறுப்பேற்ற பிறகு திராவிட மாடல் அரசில் நிகழ்த்தப்படுகின்ற சாதனைகளில் ஒன்றாக அருள்மிகு தேவி கருமாரியம்மன் திருக்கோயிலில் சுமார் எழுபது கோடி மதிப்பீட்டில் நான்கு கோபுர வாயில்களுடன் கூடிய அனைத்து சன்னதிகளும் கல்காரத்திலே கட்டுகின்ற பணி இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு தொடங்கப்பட்டு தற்போது தேவி கருமாரி அம்மன் திருக்கோயிலுடைய மூலஸ்தானத்திற்கு வாசக்கால் பதிக்கின்ற பணியை இன்றைக்கு துவக்கி வைத்திருக்கின்றோம். இதில் பல்வேறு பணிகள் ஒருங்கிணைந்து சுமார் பத்தொன்பது ஆண்டுகளுக்கு பிறகு இந்த குடமுழுக்கு பணியை எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். ஒரு திருக்கோயிலுடைய குடமுழுக்கு பணியை எடுத்துக்கொள்ளுகின்ற பொழுது அடுத்த ஐம்பது ஆண்டுகளுக்கு அந்த திருக்கோயிலுக்கு வருகின்ற பக்தர்களின் எண்ணிக்கை அடிப்படையாக கொண்டு அந்த பக்தர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளோடு, அதோடு மட்டுமில்லாமல் கட்டப்படுகின்ற அந்த திருக்கோயிலுக்கு சிமெண்டினால் ஆன கலவைகள் அல்லாமல் கல்காரத்தால் ஆன பணிகளை முடிந்த அளவிற்கு மூலஸ்தானத்திற்கு ஏற்பாடு செய்து வருகின்றோம். அப்படி கல்கிராகர பணிகள் நடைபெற்றால் நூறு ஆண்டுகள் கடந்தும் அந்த திருக்கோயிலுடைய மூலஸ்தானத்திற்கு எந்த விதமான மராமத்து பணிகளும் தேவைப்படுவதில்லை என்ற ஒரு சூழ்நிலையால் மாண்புமிகு தமிழக முதல்வருடைய அருளாசியோடு அறிவுறுத்தலோடு இந்த பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. நம்முடைய திருவள்ளூர் மாவட்டத்திலே மாத்திரம் பார்த்தால் கடந்த ஒரு வாரத்துக்கு முன்பு நம்முடைய மாவட்ட அமைச்சர் அருமையண்ணன் நாசர் அவர்கள் ஏற்பாட்டிலே நடைபெற்ற அந்த மக்கள் நல பணிகளை துவக்கி வைக்கின்ற நிகழ்ச்சியிலே முதலமைச்சர் இது திராவிட மாடல் ஆட்சி, இது ஆன்மீக ஆட்சி என்பதை பறைசாற்றுகின்ற வகையில் இந்த திருக்கோயிலுடைய திருப்பணியை திருப்பணியை குறிப்பிட்டு அந்த உரையிலே இடம்பெற செய்திருக்கின்றார். அதேபோல் திருவள்ளூர் மாவட்டத்திலே அமைந்திருக்கின்ற திருத்தணி திருக்கோயிலுக்கும் பெருந்திட்ட வரைவு பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. கூடுதலாக மற்றொரு பெருந்திட்ட வரைவு பணிக்கும் ஒப்புதல் பெறப்பட்டிருக்கின்றன. திருத்தணி திருக்கோயிலுக்கு பெரிய பெருகி வருகின்ற பக்தர்கள் எண்ணிக்கைக்கேற்ப தற்போது மாற்று வழிபாதைக்கு அரசினுடைய மானியமாக ஐம்பத்தி ஏழு கோடி ரூபாயை மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் ஒதுக்கீடு செய்திருக்கின்றார். நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக சிறுவாபுரி அருள்மிகு முருகர் திருக்கோயிலுக்கு பெரியவர் என்ற பக்தர்களின் எண்ணிக்கையை பொறுத்து போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகின்ற சூழலில் அந்த திருக்கோயிலுக்கும் நாற்பத்தி ஏழு கோடி ரூபாய் செலவில் சாலை விரிவாக்க பணிக்கு உத்தரவிட்டு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் நாற்பத்தி ஏழு கோடி ரூபாயையும் அரசினுடைய மானியமாக மாண்புமிகு முதல்வர் அவர்கள் வழங்கியிருக்கின்றார். இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு இதுவரையில் அரசு மானியம் என்று எடுத்துக்கொண்டால் ஆயிரத்தி ஏழு கோடி ரூபாயை மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இதுவரையில் இந்து சமய அறநிலையத்துறை வரலாற்றில் இல்லாத அளவிற்கு திருக்கோயில் திருப்பணிகளுக்காக அரசு நிதியை ஒதுக்கிய பெருமை மாண்புமிகு முதல்வரை சாரும். அதே போல் பல்வேறு நன்கொடையாளருடைய பங்களிப்பு என்று எடுத்துக்கொண்டால் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு ஆயிரத்தி முன்னூறு கோடி ரூபாய் அளவிற்கு உபயதாரர் நிதி வரவழைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த திருக்கோயில் கூட இன்றைக்கு இரண்டு ராஜகோபுரங்களை சுமார் நாலரை கோடி ரூபாய் செலவில் உபயதாரர் அன்பிற்கினிய ராஜகுமார் அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றார். அவருக்கு திருக்கோயிலின் சார்பிலும் மாண்புமிகு முதல்வர் சார்பிலும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல் சுற்றுப்பிரகாரத்தில் இருக்கிற சன்னதிகளுக்கு ஆனந்த் பழனிசாமி அவர்களும் நரசா குடும்பத்தினரும் தனலட்சுமியும் உபயதாரர்களாக இணைந்து கிட்டத்தட்ட எட்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இந்த உபயதாரருடைய பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இது போன்ற ஆக்கப்பூர்வமான பணிகளுக்கு உறுதுணையாக இருக்கின்ற துறையுடைய ஆணையாளர் அன்பிற்கினிய ஸ்ரீதர் அவர்களுக்கும் மாவட்ட ஆட்சியாளர் அன்பிற்கினிய அருமை தம்பி பிரதாப் அவர்களும் இந்த திருக்கோயிலுடைய இணையாணையாளர் அருணாசலம் அவர்களும் இந்த திருக்கோயிலுடைய அறங்காவலர் குழு தலைவர் உட்பட்ட உறுப்பினர் அனைவருக்கும் துறையின் அமைச்சர் என்ற சார்பில் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றோடு குடமுழுக்கு என்பதை எடுத்துக்கொண்டால் ஆயிரத்தி எட்நூத்தி இருபது திருக்கோயில்களுக்கு இன்றோடு குடமுழுக்கு நிறைவு பெற்றிருக்கின்றது. ஜூலை மாதம் இரண்டாயிரத்தி எட்நூத்தி எண்பது திருக்கோயில் குடமுழுக்கு நிறைவு பெற்றிருக்கின்றது. ஜூன் ஜூலை மாதத்திற்குள் இது மூவாயிரத்தை கடக்கும். குடமுழுக்கிற்கு ஒரு மகிழ்ச்சியான ஆட்சி என்றால் மாண்புமிகு தமிழக முதல்வர் திராவிட மாடல் ஆட்சி என்று கூறலாம். அந்த வகையிலே எங்களுடைய திருப்பணி தொடரும், தொடரும், தொடரும். மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் இயன்ற அளவிற்கு நிறைவேற்றி தரப்படும், நிறைவேற்றி தரப்படும், நிறைவேற்றி தரப்படும். மகிழ்ச்சி, நன்றி.